Jesus, நீ நல்லவர், நீ நல்லவர், நீ நல்லவர், நீ நல்லவர். உங்க அன்பு எவ்வளவு பெரியது. ரெண்டு கைகளை வானத்துக்கு நேராக உயர்த்தி. B major. என்னையா தேடினீர் ஐயா இயேசுநாதா, உம்மை மறந்தவோ என்னையா தேடினீர் அடிமை உமக்கே. என்னையா தேடினீர் ஓ உம்மை மறந்தவோ என்னையா தேடினீர். வீட்டிலும் ஊரிலும் செல்லும் இடமெங்கும் சோதனை வந்திடில் கர்த்தா நீர் காத்திடோ. மேசியா வருகை, மேசியா வருகை வரையில் பலரை சிலுவை கருகே நழைக்க ஏவிடோ. முழங்காலில் நிற்க, முழங்காலில் நிற்க வேதத்தை அறிய தினம்தோறும் தேவா. ரெண்டு கைகளை விரித்து எனக்கும் உமக்கும், எனக்கும் இடையில் எதுவும் என்றுமே. முழங்காலில் நிற்க, முழங்காலில் நிற்க ஜீசஸ் உமக்கும் எனக்கும் என்றுமே. மறுபடியும் சொல்லுங்க, உமக்கும் எனக்கும், உமக்கும் ஓ என்றுமே அப்படியே கைகளை உயர்த்தி என்னையா தேடினீர், என்னையா. ஆமென். உம்மை மறந்தவோ ஜீசஸ் என்னையா. ஆமென். அடிமை ஆமென், அடிமை உமக்கே இனி நான், அடிமை உமக்கே இனி நான் உமக்கே. அப்படியே முழங்காற்படியிடுவோமா? அமர்ந்திருப்பே அருகினிலே. ஷலபகரமா மாமாரா ஸ்தோளினிலே அமர்ந்திருப்பே, சாய்ந்திருப்பேனோ ஏசையா ஏசையா நேசரே, அன்பு கூர்ந்தீர், எனவே ஜீவன் தந்தீர். சொல்லுங்க, நேசிக்கிறேன் நேசிக்கிறேன், நினைவெல்லாம் நீர்தான். துதிப்பாடி உயிருள்ள நேசிக்கிறேன். ரலமம் ரோசனரே ரிமமா. சொல்லுங்க, என்னையா தேடினீர், என்னையா. ஆமென். உம்மை மறந்தவோ என்னையா ஜீசஸ் அடிமை என்னையா தேடினீர், என்னையாப்பா நம்பவே முடியலப்பா, இதுவரை நம்ப முடியலப்பா. ஆமென். உம்மை மறந்தவோ ஜீசஸ் என்னையா ஆமென். அப்பா கிட்ட கிருபை கேளுங்க. முழங்காலில் நிற்க, முழங்காலில் நிற்க, வேதத்தை அறிய தினந்தோறும் தேவா உமக்கும் எனக்கும் இடையில் எதுவும். நீங்க மட்டும் சொல்லுங்க, முழங்காலில் நிற்க, முழங்காலில் உமக்கும் எனக்கு. இது ஒரு ஜெபமா வைங்க, ஜெபமா வைங்க. வேண்டாம் வேண்டாம். ஆமென். முழங்காலில் நிற்க வேதத்தை அறிய தினம்தோறும். எல்லாரும் அப்படி பைபிளை கையில் எடுத்துக்கோங்க. ஹல்லேலூயா. முழங்காலில் இந்த வேதத்துக்கு நான் தூரம் ஆயிடக்கூடாதுன்னு சொல்லுங்க அப்பா கிட்ட. இந்த வேதத்துக்கு நான் எவ்வளவு சமீபமா இருக்கிறேனோ அவ்வளவுதான் இயேசுவுக்கு சமீபமா இருக்கேன். முழங்காலில் நிற்க பேசுங்க. உங்களுக்கு தெரியும், உங்களுக்கும் பைபிளுக்கு இடையே இருக்கிற உறவு. நம் தேவைக்கு வேதத்தை எடுக்கிறவர்களா இருக்கவே கூடாது. நமக்கு எப்பவுமே வேதம். முழங்காலில் வேதத்தை ஜெபம் பண்ணுங்க. நீங்க ஜெபம் பண்ணுங்க, பாட வேண்டாம். சரி, அடிக்கடி என் கை போனை தொடுது, அப்படி பைபிளை தொடட்டும்பா. சும்மா இருக்கும் போதெல்லாம் Message வந்தான்லாம் போனை பார்க்கிறோமே, அப்படி பைபிளை பார்க்க வைங்கப்பா. என்ன பார்க்கிறவங்க சொல்லணும், இவன் வேதத்துக்கு அடிக்ட் ஆயிட்டான். ஆமே, வேதத்துக்கு அடிக்ட் ஆயிட்டான். இதான் என்ன பத்தின கம்ப்ளைண்டா இருக்கணும் ஆண்டவரே, இதான் என்ன பத்தின. முழங்காலில் நிற்க நெஞ்சோட சேர்த்து வச்சு சொல்லுங்க, வேதத்தை அறி தினம்தோறும் தேவா. இப்போ இருக பிடிச்சிட்டு சொல்லுங்க, உமக்கும் முழங்காலில் நிற்க தினந்தோறும் தேவா உமக்கும் எனக்கும் இன்றைக்கு நான் செய்யும் இந்த தீர்மானத்தை என்றைக்கும் காத்திட ஆவியால் நிரப்பு. நோருக்கும் ஊருக்கும் உடையும் வானையும் உமக்கே உகந்த தூய சரீரமாய் ஐம்பொறிகளையும் இயேசுவே ஆவியால் வெற்றி வாழ்க்கையுள்ள, வெற்றி வாழ்க்கையுள்ள அக்கினி அக்கினி ஐம்பொறிகளையோ உமக்குள் இயேசுவே ஆவியால் வெற்றி வாழ்க்கையுள்ள ஆமென் ஆமென் ஆமென். நீர் நல்லவர், நீர் பெரியவர். அர்ப்பணிக்கிறோம். வெற்றி வாழ்க்கையுள்ள மகனாய் மகளாய் திகழ அக்கினி என்னுள்ளே. Thank you Holy Spirit. இன்றைக்கு நான் செய்யும் இந்த தீர்மானத்தை என்றைக்கும் காத்திட உடையும் நோருக்கும் வனையும் கே உகந்த தூய சரீரமா ஐம்பொறிகளையோ இயேசுவே ஆவியால் நிரப்போ. வெற்றி வாழ் அர்ப்பணிக்கிறோம். ஆளுகை செய்யும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். உட்கார்ந்து கொள்வோம். வெற்றி வாழ்க்கை உள்ள மகனாய் திகழ. ஆமென். ஆண்டவர் நம்மளை பார்த்து சந்தோஷப்பட்டுட்டார்னா நம்ம ஜெயிச்சிட்டோம்னு அர்த்தம். ஆமென். அவர் பார்த்து தமது ஆத்தும வருத்தத்தின் பலனை கண்டு திருப்தி ஆவார்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் பார்த்து சந்தோஷப்பட்டுட்டார்னா நம்ம ஜெயிச்சிட்டோம்னு அர்த்தம். செருபாபேலின் கையில் இருக்கிற தூக்கு நூலை கர்த்தருடைய 7 கண்களை எப்படி பார்த்துச்சான்? சந்தோஷமா பார்த்துச்சு. அதனுடைய ரிசல்ட் என்ன தெரியுமா? அவன் கை அஸ்திபாரம் போட்டுச்சு, அவன் கைகளை அதை செய்து முடிக்கும். அவ்வளவுதான், சக்சஸ் ஆயிட்டு. அவர் ஹாப்பியா பார்த்துட்டாரு. அவர் ஒரு காரியத்தை சந்தோஷமா பார்த்துட்டாருன்னா முடிஞ்சிட்டுன்னு அர்த்தம். ஒரு காரியத்தை சந்தோஷமா பார்க்கலன்னு வைங்களேன், பாபேல் போறோம், கோபுரம் கட்டி முடிக்க போறாங்க, அவருக்கு ஹாப்பியே இல்லை, அந்த கோபுரம் முடிஞ்சிட்டு, என்னன்னைக்கு இல்லாம கதை முடிஞ்சிட்டு. செருபாபேல் கையில் ஒரு ஒத்த ஒரு நூலு, ஒரு கல். ஆனா அவர் வந்து சந்தோஷமா பார்க்கிறார். அவர் சொல்றார், முடிஞ்சிட்டு, ஒர்க்கு முடிஞ்சிட்டு, பிரதிஷ்டை கூப்பிடுங்கிறார். முந்தின ஆலயத்தின் மகிமையை காட்டிலும் அது ரொம்ப பெருமையா இருக்கும். பிரதிஷ்டை கூப்பிடுன்ட்டார். ஏன்னா நான் என்னை பார்த்துட்டேன், ஹாப்பியா பார்த்துட்டேன். நம்ம லைஃப் அப்படி பார்த்துட்டாருன்னா நம்ம ஜெயிச்சிட்டோம்னு அர்த்தம். நம்ம லைஃப் அப்படி பார்த்துட்டாருன்னா நம்ம வாழ்க்கையில காரியங்கள் நடக்கும்னு அர்த்தம். அவர் அப்படி பார்க்கணும்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.